இது வண்ணத்து பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.
ஹாய் வணக்கம், நான் தான் உங்கள் ட்ரீசன். இது திருமதி எமில்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2024 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன் மிட்டாய் நிகழ்ச்சி. இந்த வாரத்தில் நம்ம தேன் மிட்டாய் நிகழ்ச்சியோட 11th எபிசோட்ல இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய பேர் கதை சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருடைய கதையும் கேட்க ஆவலா இருக்கிறீங்களா மக்களே? வாங்க கதை எல்லாத்தையும் கேட்போம். இந்த வாரத்தோட தேன் மிட்டாய் நிகழ்ச்சி 11th எபிசோட்ல ஃபர்ஸ்ட் கதை சொல்ல வராங்க உங்கள் ட்ரீசன். நான் தான் உங்கள் ட்ரீசன். இன்னைக்கு நான் என்ன ஸ்டோரி தெரியுமா சொல்ல வந்திருக்கேன்? இரண்டு பாறைகள். என்ன ஸ்டோரியை கேட்கலாமா மக்களே? ஒரு பெரிய அடர்ந்த காடு இருந்துச்சு. அந்த காட்டுல இரண்டு பாறைகள் இருந்துச்சு. அந்த ரெண்டு பாறைகளும் ரொம்ப நாளா மழையில ஊறி போய் வெயில்ல வாடி போய் இருந்துச்சு. அதுல மொத பாறை சொல்லுச்சு, நம்ம ரொம்ப நாளா இங்கேயே இருக்கிறோமே, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, நம்மளை யாராச்சும் கூட்டிட்டு போக மாட்டாங்களான்னு எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, எனக்கு இங்க இருக்கவே சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லுச்சு. ஆனா ரெண்டாவது பாறை சொல்லுச்சு, எனக்கும் இப்படிதான்ப்பா இருக்குது, எனக்கும் ரொம்ப போர் அடிக்குது, நம்மளை யாராச்சும் கூட்டிட்டு போக மாட்டாங்களா, நானும் தான் இருக்கிறேன், ஆனா யாரு கூட்டிட்டு போறா, ரொம்ப நாளா இங்கேயே தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுச்சு. அந்த காட்டுக்கு பக்கத்துல ஒரு அழகான கிராமம் வந்துச்சு. அந்த கிராமத்துக்காக அந்த கிராம மக்கள் ஒரு கோவில் கட்டலான்னு பிளான் பண்ணாங்க. கோவில் கட்டணும்னா நிறைய சிலைகள்லாம் தேவைதானே. அந்த சிலைகள்லாம் செய்யறதுக்கு நிறைய சிற்பிகளை வர வச்சாங்க. அந்த சிற்பிகள்லாம் பக்கத்துல இருந்த காட்டுக்கு போய் சிலை செய்யறதுக்காக ஏதாச்சும் பாறைங்க கிடக்குதா அப்படின்னு பார்க்க போனாங்க. அப்படி பார்க்க போகும்போது ஒரு சிற்பி கண்ணுல நம்ம ரெண்டு பாறைங்க கண்ணுல பட்டுச்சு. அந்த ரெண்டு பாறைங்களை பார்த்துட்டு அந்த ஒரு சிற்பி, எல்லாரும் இங்க பாருங்க, அந்த ரெண்டு பாறைங்களை நம்ம ஈவனா வேற இருக்குதா, நம்ம இதை வச்சு சிலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்லிட்டு, நம்ம நாளைக்கு வந்து எடுத்துட்டு போயிடலாம், ஏன்னா இன்னைக்கு நம்மள்ட்ட தூக்கிட்டும் போக முடியாத, வண்டியும் இல்லை, நம்ம நாளைக்கு வண்டியோட வந்து எடுத்துட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் முத பாறை ரொம்ப சந்தோஷமா சொல்லுச்சு, ஐ ஜாலி ஜாலி, நான் இந்த இடத்த விட்டு போக போறேன், நம்ம ரெண்டு பேரும் இந்த இடத்த விட்டு போக போறோம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு ரெண்டாவது பாறை ரொம்ப கோபமா சொல்லுச்சு, அட முட்டா பயலே, அவங்க என்ன உன்னை ஊரை சுத்தியா காமிக்க போறாங்க, அவங்க உன்னை அடிப்பாங்க உடைப்பாங்க, உளியால வச்சு செதுக்குவாங்கடா, உனக்கு வலிக்காதா? எனக்கு வலிக்கும், உனக்கு வலிக்குமோ வலிக்காதோ, நான் வந்து இங்க இருக்க போறேன், நீனும் இங்கே இரு, நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு வேற யாராச்சும் வந்து நம்மள கூட்டிட்டு போய்ப்பாங்க, நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அடுத்து அந்த மொத பாறை சொல்லுச்சு, இல்ல இல்ல, எனக்கு இதான் கரெக்டான சான்ஸ், என்ன அடிச்சாலும் பரவாயில்ல உடைச்சாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த இடத்த விட்டு போகணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு ரெண்டாவது பாறை சொல்லுச்சு, நீ எப்படியோ போ, ஆனா நான் இந்த இடத்த விட்டு வரமாட்டேன், எனக்கு இந்த இடம் தான் பிடிச்சிருக்கு, அங்க போய் என்னால அடியெல்லாம் வாங்கிட்டு இருக்க முடியாது, நீனே போய் அடி வாங்கிக்க என்ன நாளைக்கு அவங்க வரும்போது நான் இன்னும் ஆழமா போய் உட்காந்துப்பேன், அப்ப அவங்களால என்ன தூக்க முடியாதுல்ல, அதனால நான் இங்கேயே இருந்துப்பேன் அப்படின்னு சொல்லுச்சு. அடுத்த நாளும் அவங்க வந்து எடுத்துக்கிட்டு போனாங்க. எடுக்கிறதுக்காக லாரி எடுத்துட்டு வந்தாங்க. முத பாறையை ஈஸியா தூக்கி வச்சுட்டாங்க. ஆனா ரெண்டாவது பாறையை தூக்குறாங்க தூக்குறாங்க தூக்குறாங்க, தூக்கவே முடியல. சரி ஓகேன்னு சொல்லி நம்ம முத பாறைய வச்சு சிலைகள்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சிற்பிங்கள்லாம் கிளம்பிட்டாங்க. கிளம்புன உடனே அந்த மொத பாறைய வச்சு அடிக்கிறாங்க, உடைக்கிறாங்க, உளியால வச்சு செதுக்குறாங்க. ஆனா அந்த மொத பாறை அந்த கஷ்டங்கள்லாம் தாங்கிக்குது. ஒரு சில நாள் கழித்து அந்த கிராமத்துக்காக ஒரு அழகான கோவிலை உருவாச்சு ஒரு சிலையையும் செஞ்சாங்க. அந்த சிலை என்ன தெரியுமா? அதுதான் அந்த மொத பாறை. சாமி சிலையா இருந்துச்சு. அந்த மொத பாறைக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மக்கள்லாம் வந்து அதை பார்த்து வணங்குறாங்க, அப்புறம் அர்ச்சனை எல்லாம் பண்ற உடனே அதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கு மனசுக்குள்ளேயே சொல்லிச்சு, நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இதுதான் தீர்வு, நம்மளுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைச்சு சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா அந்த ரெண்டாவது பாறை இன்னும் அதே இடத்துல மழையில ஊறி போய் வெயில வாடி போய் இருக்குது. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம பெரியவங்க, அப்பா அம்மா எல்லாரும் நம்மள படி படின்னு சொல்லுவாங்க. அது நம்மளுக்கு இப்ப கஷ்டமா தான் இருக்கும். ஆனா ஃபியூச்சர்ல ஒரு டாக்டராவோ இன்ஜினியராவோ ஐஎஃப்எஸ்ஆவோ இல்ல நம்மளுக்கு பிடிச்ச ஏதாச்சும் வேலையனாலும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி நம்மளுக்கு பிடிச்ச வேலையை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணலாம். இதே ரெண்டாவது பாறை மாதிரி நான் படிக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா நம்ம ஃபியூச்சர்ல வந்து நம்மளுக்கு பிடிச்ச வேலையை பண்ணவே முடியாது அப்படிங்கிற கருத்தை சொல்லி நான் இப்ப விடைபெறுகிறேன். நீங்க எல்லாரும் ரொம்ப அழகா கதை சொல்றீங்களா, அதை பார்த்துட்டு எனக்கும் ஆர்வம் வந்துருச்சு. அதனால இந்த எபிசோட்ல நான் கதை சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் என்னோட கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா எல்லாரும் ஒரு கிளாப் பண்ணிருங்க. இந்த லிஸ்ட்ல இப்ப அடுத்ததாக கதை சொல்ல வராங்க சென்னையில இருந்து சாய் ஹர்ஷித்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் PM Sai Harshit. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டியாக ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு பெரிய காட்டில் ஒரு வாத்து ஃபேமிலி இருந்துச்சாம். அம்மா, அப்பா, பையன், தங்கச்சி எல்லாரும் இருந்தாங்களாம். அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு பிரிட்ஜும் ஒரு ரிவரும் இருந்துச்சாம். அந்த ஒரு வாத்துக்கு வந்து அதை கடக்கணும்னு ரொம்ப ஆசையாம். அந்த வாத்து வந்து ரொம்ப சேட்டை பிடிச்ச வாத்தான். அப்பா பேச்ச கேட்கவே கேட்காதான். ஒரு நாள் இந்த பிரிட்ஜை கடந்து தான் பார்ப்போமேன்னு கடந்துச்சான். கடக்க போகும்போது அவங்க அப்பா பார்த்து இந்த பிரிட்ஜை வந்து நீ கடக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த வாத்தை கொஞ்சம் கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம். இன்னொரு நாள் இதை வந்து இந்த பிரிட்ஜை கடக்கலாமேன்னு போகும்போது அம்மா பார்த்து நீ இந்த பிரிட்ஜை கடக்கக்கூடாதுன்னு திரும்பியும் சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம். அப்போது அந்த ஒரு நாள் ரொம்ப சோகமாக மூஞ்சியை வச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிடுச்சான்.
அப்போது இன்னொரு நாள் அந்த வாத்து வந்து பிரிட்ஜை கடக்கலான்னு போகும்போது யாரும் பக்கத்தில் யாராச்சும் இருந்தாங்களா இருக்காங்களான்னு பார்த்துச்சான். யாருமே இல்லையே, ஐயா ஜாலின்னு சொல்லி கடந்துருச்சான். ரொம்ப ஃபாஸ்ட்டாக போனனால ரொம்ப களைப்பாக இருந்துச்சான் அந்த வாத்துக்கு. சரி எங்கேயாச்சும் உக்காந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு தண்ணிக்கு மேலே இருக்கிற பாறை மேலே உக்காந்துச்சான். அந்த பாறை வந்து சில நேரத்தில் நகர ஆரம்பிச்சிச்சான். ஐயோ என்ன பாறை நகருதே அப்படின்னு கீழே பார்த்தோன்னே அது பாறை இல்லை, முதலையா. ஐயோ அம்மா அம்மான்னு காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்தும் போது அப்போ வழியில் அவங்க அப்பா வந்திருக்காங்க. அப்படி அந்த வாத்தை, அந்த குட்டி வாத்தை வந்து காப்பாற்றிட்டாங்களா அப்பா சண்டை போட்டு. அப்புறம் தான் அந்த வாத்துக்கு தெரியுது அப்பா பேச்சை கேட்கணும், அப்பா சொல்ல மீறக்கூடாதுன்னு அப்போ தான் அதுக்கு தெரிஞ்சிச்சான். ஸோ நீங்களும் உங்கள் அப்பா பேச்சை மீறாதீங்க, ஒழுங்காக கேளுங்க. நன்றி, வணக்கம்.
நம்ம அம்மா அப்பா நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க, அதை நம்ம கேட்கணும். இல்லைன்னா நம்ம துன்பத்துல மாட்டுவோங்கிற கதையை அழகா சாய் ஹர்ஷித் சொன்னாங்கல்ல. நம்ம சாய் ஹர்ஷித்துக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா மக்களே?
அடுத்ததாக கதை சொல்ல வராங்க விடியல் அறக்கட்டளை நடத்தும் டாக்டர் அம்பேத்கர் இரவு பாடசாலையில் பயின்று வரும் சந்தியா.
என் பெயர் சந்தியா. நான் 8th standard படிக்கிறேன். கண்ணகி நகர்லேருந்து அம்பேத்கர் இரவு பாடசாலையிலேருந்து வசிக்கிறேன். பேராசை பெருநஷ்டம். ஒரு ஊர்ல ஒரு மனுஷன் இருந்தானா, அவனுக்கு வந்து அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை. அவன் வந்து ஒரு கோழி பண்ணை தான் வச்சிருந்தானா. அவனுக்கு வந்து ஒரு நாள் கோழி வந்து எப்பயுமே போல முட்டை தந்துனுக்கும். அவனும் காசு தருவான். அவனுக்கு கொஞ்சம் வசதி மாதிரி இல்லை. காசு தர தர அவனும் கொஞ்சம் வீட்டு செலவுக்கு தான் வச்சுப்பான். அன்னைக்கு ஒரு நாள் கோழி, ஒரே ஒரு கோழி மட்டும் தங்க முட்டை போட்டுச்சு. அன்னைக்கு தங்க முட்டை போடும்போது அவன் வந்து என்னடா இந்த கோழி தங்க முட்டை போட்டுக்குதே சொல்லிட்டு கடையில போய் கேட்டானாம், இதா விற்குமா சொல்லிட்டு. அவங்களும் சொன்னாங்களா, ஆ விற்கும்பா, நான் வாங்கிக்கிறேம்மா சொன்னாங்களாம். அவனுக்கு மட்டும் நிறைய காசுலாம் கிடச்சிதான். சரி இந்த கோழி மட்டும் எப்படிடா வயிற்றுல இருந்து தங்க முட்டை தான் வருது சொல்லிட்டு அவனும் யோசிச்சானாம். சரி ஏதோ ஒண்ணு வருது, காசாச்சு வருது சொல்லிட்டு அவனும் வித்துனே இருந்தானாம். சரி ஒரு நாளைக்கு ஒரு முட்டை தான் போடுது, நம்ம ஒரே நாள்ல அதை முடிச்சிடலாம் சொல்லிட்டு ஒரு நாள் அந்த கோழி அத்தானா, ஒரு கொஞ்சம் அந்த வயிற்றுல இருந்து முட்டையே இல்லையாம். அம்மா அந்த கோழியும் செத்துருச்சு. ஒரு நாள் முட்டை வரும், அதுவும் வேஸ்ட் ஆயிடுச்சு, காசும் முடிஞ்சிருச்சு. அதான் பேராசை பெருநஷ்டம்.
பெருநஷ்டங்கிற கதைய சந்தியா அழகா சொன்னாங்கல்ல, நம்ம சந்தியாவுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா?
கொற்றவி. யார் அந்த கொற்றவி? அறிந்து கொள்ள படியுங்கள்.
மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமில்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2024 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இந்த வாரம் குழந்தைகள் எல்லாம் அழகா கதை சொல்லிட்டு வராங்க. அந்த லிஸ்ட்ல இப்ப அடுத்ததாக கதை சொல்ல வராங்க, இன்னொரு கதை சொல்ல வராங்க சாஹிர்ஷித்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் PM Sai Harshit. இப்போ நான் உங்களுக்கு ஒரு நல்ல மாரல் உள்ள ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்தானா. அந்த பையன் டெய்லி கடவுளை திட்டிக்கிட்டே இருப்பானா. என்னன்னா, கடவுளே நீ எனக்கு எதுவுமே தரலை எதுவுமே தரலைன்னு திட்டிகிட்டே இருப்பானா. ஒரு நாள் அந்த ஒரு வழியாக ஒரு ரெண்டு கை இல்லாமல் ஒருத்தன் வந்தானா. அவன் சொல்கிறான், நீ புலம்புனதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், உன்னுடைய ரெண்டு கையை தந்தினா உனக்கு நான் 5 லட்சம் தரேன்னு சொன்னானா. அப்போ அவன் சொல்கிறான், ஐயையோ நான் என் ரெண்டு கையெல்லாம் தரமாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். மறுநாள் ரெண்டு கால் இல்லாதவன் வரான். அப்போ அவன் சொல்கிறான், நீ புலம்புனதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், நீ உன் ரெண்டு காலை கொடுத்தீன்னா நான் உனக்கு 10 லட்சம் தரேன்னு சொன்னானா. அப்போ அவன் சொல்கிறான், ஐயையோ என்னோட ரெண்டு காலெல்லாம் தரமாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் ரெண்டு கண் இல்லாதவன் வரான். சொல்கிறான், உன் ரெண்டு கண்ணை தந்தினா நான் உனக்கு 1 கோடி தரேன்னு சொன்னானா. அப்போ அவன் சொல்கிறான், ஐயோயோ நான் என்னுடைய ரெண்டு கண்ணெல்லாம் தரமாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். மரத்தோரமாக உட்காந்து யோசிக்கிறான், இவங்களுக்கெல்லாம் தராத இவங்களுக்கெல்லாம் தராத சென்ஸ் ஆர்கன்ஸ்லாம் நம்மளுக்கு கடவுள் தந்திருக்காங்க, நம்ம உழைச்சி முன்னேறணும், கடவுளும் நம்ம அப்பா அம்மா நம்மளுக்கு தர பொருட்களை வச்சு நம்ம சந்தோஷமாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.
கடவுள் நம்ம எல்லாருக்கும் நிறைவாதான்
கொடுத்துருக்காங்க. அதை விட்டுட்டு நம்மள்கிட்ட இருக்கிறது மற்றவங்கள்ட்ட இல்லைன்னு நம்ம பொறாமப்படக்கூடாது அப்படிங்கிற கருத்தை மையமா வச்சு நம்ம சாய் ஹர்ஷித் அழகா கதை சொன்னாங்கல்ல. சாய் ஹர்ஷித்துக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா?
அடுத்ததாக கதை சொல்ல வராங்க கண்ணகி நகர்ல சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட்ல உள்துறை அமைச்சராக இருக்கிற ஷேக் முகமது.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராஷேக் முகமது. நான் 7ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். அரசு மேல்நிலைப் பள்ளியில் கண்ணகி நகர். நான் இப்ப அக்கம் பக்கம் குழந்தை பாராளுமன்றம் மூலியமாக ஒரு கதை சொல்ல போகிறேன். நான் அந்த அக்கம் பக்கம் குழந்தை பாராளுமன்றத்தில் நான் 4 முதன்மை அமைச்சரில் உள்துறை அமைச்சராக இருக்கிறேன். என் கதை பேர் வந்து மரம். மரம்னா ஒரு மரத்தை குறித்து சொல்ல போகிறதில்ல, இது எல்லா மரத்தை குறித்து சொல்ல போகிறேன். ஒரு வில்லேஜில் மரம் இருக்குது, நிறைய மரம் இருக்குது அந்த வில்லேஜில். ஒரு நாள் வந்து ஒரு மரம் வந்து அழுவுது. ஏன் அழுவுதுன்னா, அதால அந்த மரத்தை வெட்டுறாங்க. நான் என்ன அவங்க விவசாயி சொல்லி, இப்போ விவசாயின்னு இல்லை, மனிதர்கள் சொல்லினே வெட்டுறாங்க. அவள்தான், உன்னை இனிமேல் பாத்திர சாமா பண்ணதான் நீ உதவ, அப்படின்னா குப்பைக்கு தான் நீ உதவுன்னு வேணுமிட்டுன்னு அந்த வளர்ற மரத்தை வெட்டுறாங்க. அது பக்கத்துல இருந்த மரத்துக்கு நம்ம ஃப்ரெண்டை இப்போ வெட்டுறாங்க, அடுத்து நம்மள தான் வெட்டுவாங்க, நம்ம ஃப்ரெண்டை இப்பயே நம்ம காப்பாத்திடணும்னா அந்த மரம் அந்த மரத்துல தான் சிட்டுக்குருவி, அந்த மரம் வந்து எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த ஒரு மரம் இல்லை, அங்கே காட்டில் இருக்க எல்லா மரமும். அந்த மரம் வந்து என்ன சொல்லுச்சுன்னா, சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி மெயினாக காக்கா எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், என் ஃப்ரெண்டை வெட்டுறாங்க, நீங்கள் போய் தடுங்க, எறும்பே நீ கச்சிட்டுனா அது ஈஸியாக இருக்கும், போய் ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு எல்லா விலங்குகளும் அந்த மரத்தை வெட்டாத அந்த மனிதரை வந்து கச்சி தூக்கி அப்படி இப்படி பண்ணிட்டாங்க, கொதறி போட்டாங்க, நாய் கடிச்சு போட போற போல. அதுக்கு அடுத்தது அந்த மனிதர் சாரி கேட்டு அந்த மரத்துக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்டு வீட்டுக்கு போனாரு. அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எங்க என் மரம்னு கேக்குறாங்களாம். எங்க என் மரம்னு கேட்டா அவரே நாய் கடிச்சு போட போற போல வந்திருக்கிறாரு. அவரை மரம் கேட்டா அவர் என்ன பண்ண, அடுத்த நாள் சொன்னாரு, மரத்தெல்லாம் வெட்ட வேணாமா, நம்ம வேற எதனா வியாபாரம் பண்ணலாமான்றாரு. அடுத்தது அவங்க வீட்டுக்காரமாயோ, மரம் வேலை தான் நம்மளுக்கு ஈஸி மா, மரத்தை வெட்டி ஒரு மரம் எவ்வளோ யூஸ்ஃபுல்னு தெரியாத நான் வெட்டி இருந்தேன் இத்தனை நாளா, இப்போதான் எனக்கு புரிஞ்சிச்சு அதோட கஷ்டம். ஒரு மரம் நம்ம உயிருக்கு சமமான்றாரு. அதனால அந்த வீட்டுக்கார மாமா வேற தொழில் பண்ணலான்னு வேற எதனா தொழில் பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. இதோட இந்த கதை புரிஞ்சிச்சு. இந்த கதையில என்ன புரிஞ்சிச்சுன்னா, மரத்தை வெட்டக்கூடாது. நன்றி.
மரத்தோட முக்கியத்துவத்தை பத்தி நம்ம அக்கம் பக்கம் பாராளுமன்றத்தோட உள்துறை அமைச்சர் அழகா கதை சொன்னாங்கல்ல, நம்ம உள்துறை அமைச்சருக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? அடுத்ததாக கதை சொல்ல வராங்க விடியல் அறக்கட்டளை நடத்தும் டாக்டர் அம்பேத்கர் இரவு பாடசாலையில் பயின்று வரும் கிரேசி.
என் பேர் கிரேசி. நான் 7ஆம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். நகர் சுடர் அறக்கட்டளை அம்பேத்கர் பாடசாலையிலிருந்து பேசுகிறேன். வாழை மரம், தென்னை மரம், ஆலை மரம். ஊர்ல வந்து ஒரு ஆலமரம், ஒரு தென்னை மரம், ஒரு வாழை மரம், 3 மரம் இருந்துச்சாம். அப்ப வந்து 3 அதுல வந்து ஆலமரம் சொல்லிச்சான், இதோ பாரு இதோ பாரு, எனக்கு வந்து எவ்வளவு விழுது இருக்கு அப்படின்னு சொல்லிச்சான். அது வந்து வாழை மரம் சொல்லிச்சான், உனக்காவது இதா இருக்கு, எனக்கு போய் வாழைப்பழம் எல்லாம் காய்க்குது அப்படின்னு சொல்லிச்சான். அது வந்து தென்னை மரம் சொல்லிச்சான். அதுக்கு ஆலமரத்துக்கிட்ட ஆலமரமே ஆலமரமே, உனக்கு எது இழுத்தாலும் அவங்க பிடிச்சி ஊஞ்சல் ஆடுறாங்களே, அது வந்து எது இழுத்தாலும் வலிக்கு வந்து வாழை மரம் சொல்லிச்சான். தென்னை மரமே தென்னை மரமே, நீ இந்த மாதிரிலாம் பேசாத, அதுக்கு எவ்வளவு நம்ம வந்து ஊஞ்சல் ஆடுறோம்ல, அது வந்து அதுக்கு எவ்வளவு வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாழை மரம் வந்து வாழை மரத்துக்கிட்ட வந்து சொல்லிச்சான். அது வந்து ஆலமரம் வந்து அது வந்து ஆலமரம் வந்து சொல்லிச்சான், எனக்கு அந்த மாதிரி தான் இருக்கும், உங்களுக்குலாம் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லிச்சான். அது வந்து வாழை மரம் சொல்லிச்சான், எனக்கு வந்து வாழைப்பழம் வாழைக்காய் எல்லாமே வருது அப்படின்னு சொல்லிச்சான். அது வந்து தென்னை மரம் சொல்லிச்சான், எனக்கு வந்து இளநீ வருது, அது வந்து எல்லாருக்குமே தண்ணி கொடுக்குறேன், நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிச்சான். அது வந்து வாழை மரம் சொல்லிச்சான், உனக்காக இதான் வருது, நான் வந்து வாழை மரம் வாழைக்காய் வாழைப்பூ எல்லாம் தரேன் சொல்லிச்சு. அதுக்கு வந்து ஆலமரம் சொல்லிச்சான், நீங்களா இதுவாவது கொடுக்குறீங்க, நான் வந்து எல்லாருக்கும் ஊஞ்சல் ஆட காத்து நிழலு ஊஞ்சல் ஆடுறதுக்கு எல்லாமே கொடுக்குறேன், நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது சொல்லிச்சான். அது வந்து வாழை மரம் வந்து சொல்லிச்சான், நீங்க இந்த மாதிரிலாம் சண்டை போடாதீங்க, இது வந்து ரொம்ப தப்பு, நமக்குள்ள எவ்வளவு ஒத்துமையா இருந்தோம், இந்த மாதிரிலாம் சண்டை போட்டா நம்மளுக்குள்ள வந்து பிரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிச்சான். அது வந்து வாழை மரம் சொல்லிச்சான், சரி சரி இதுக்கப்புறம் நாங்க வந்து இது மாதிரி சண்டைலாம் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிச்சு. அது வந்து ஆலமரம் வந்து சொல்லிச்சான், சரி நம்ம இந்த சண்டையை இதோட விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிச்சான். அது வந்து ஆலமரம் வாழை மரம் தென்னை மரம் மூணு மரமும் ஒன்னா சேர்ந்து நம்ம ஜாலியா இதுக்கப்புறம் நல்லா கொடுக்கலாம், காத்து கொடு, நீ வந்து காத்து ஊஞ்சல்லாம் கொடுப்ப, நான் வந்து வாழைப்பழம் வாழைக்காய் வாழைத்தோப்பு எல்லாம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிச்சான். அது வந்து தென்னை மரம் சொல்லிச்சான், நான் வந்து தேங்காய் தண்ணி எல்லாம் கொடுப்பேன், நம்ம அதுக்கப்புறம் ஒத்துமையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சான். அது ஓனா கதை.
ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குங்கிறத கதை மூலம் கிரேசி அழகா சொன்னாங்கல்ல. நம்ம கிரேசிக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா?
பெண்ணினத்தின் பிரதிநிதியாய் பெண்மையின் பெருமையைச் சொல்ல வருகிறாள் கொற்றவி. யார் அந்த கொற்றவி? அறிந்து கொள்ள படியுங்கள் உங்கள் வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழில்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமில்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2024 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast நல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சி. இந்த வாரத்தோட தேன்மிட்டாய் நிகழ்ச்சியில குழந்தைகள் எல்லாரும் அருமையாக கதை சொல்லிட்டு வராங்க. அந்த லிஸ்ட்ல அடுத்ததாக கதை சொல்ல வராங்க விடியல் அறக்கட்டளை நடத்தும் டாக்டர் அம்பேத்கர் இரவு பாடசாலையில் பயின்று வரும் மோஷிகா.
என் பேர் மூஷிகா. நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் விடியல் சூழல் டியூஷன்லேருந்து பேசுகிறேன். ஒரு ஊரில் வந்து ஒரு ஆலமரமும் மாங்காய் மரமும் இருந்துச்சாம். அப்போ எல்லாரும் மாங்காய் மரத்தை தான் அதிகமாக யூஸ் பண்ணாங்க. ஆலமரத்தை ஒருத்தர் கூட யூஸ் பண்ணலையாம். அதுக்கு ஆலமரம் ரொம்ப சோகமாயிடுச்சாம். அப்போ தேனி ராணி ஒருத்தவங்க வந்தாங்களாம். அது வந்து ஆலமரமே நீ ரொம்ப பெருசாக இருக்க, நான் உங்களை கூடு கட்டிக்கிட்டோமா, நான் சந்தோஷமாக வாழ்வேன், உன்னை யாருமே வெட்டலை அதுன்னு சொல்லிச்சான். அதுவே மாங்காய் மரத்துக்கிட்ட நான் போனேன்னா மாங்காய் மரத்தை எல்லாரும் வெட்டுறாங்க, நானும் அதில் விழுந்து இறந்துடுவேன், ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் இடம் கொடுன்னு ரொம்ப நேரமாக கெஞ்சிச்சான். ஆனால் அந்த ஆலமரம் விடவே இல்லையாம். அப்புறம் மாங்காய் மரம் கூப்பிட்டுச்சான், வா எந்தில் கூடு கட்டிக்கோ, உனக்கு எந்த தொல்லையும் இருக்காதுன்ட்டு நிறைய தடவை கூப்பிட்டான். ஆனால் அந்த தேனி ராணி வரவே இல்லையாம். அப்புறமா ரொம்ப ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கேட்டதுனால போச்சான் அந்த தேனி ராணி. தேனி ராணி போய் அதில் கூடு கட்டிக்கிச்சான். ஒரு நாள் எல்லாரும் அந்த மாங்காய் மரத்தை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பையன் வந்து வெட்டுறானா. அப்போ வந்து தேனி ராணி வந்து அந்த பையனை கொத்திடுதான். அதனால எல்லாருமே இப்போ ஆலமரத்தை தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால ஆலமரம் கேட்டுச்சான், ப்ளீஸ் தேனி ராணி, நீ அந்த மாங்காய் மரத்துக்கு போயிட்ட, அதனால என்னை யாருமே ஆஹா
மாங்காய் மரத்தை தான் நிறைய பேர் யூஸ் பண்ணாமல் இருக்காங்க, என்னை யூஸ் பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது, வலிக்குது அப்படி சொல்லிட்டு தேனி ராணிக்கிட்ட கேட்டுச்சான். நான் கேட்கும் போது நீ கூடு தரல, நீ கேட்கும் போது ஏன் நான் வரணும் அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு மாங்காய் மரம் சொல்லிச்சான், ஆஹா ஏன் நான் அது கேட்கும் போது நீ விடலை, இது ஏன் தேனி, நான் இதை உங்ககிட்ட கொடுத்துட்டேன்னா என்னை எல்லாரும் வெட்டுவாங்க, எனக்கு வலிக்கும்ல அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த தேனி ராணி சொல்லிச்சான், ஆஹா நான் இதில் கூடு கட்டிக்கவே முடியாதுன்னு நினச்சான். அப்புறம் மாங்காய் மரம் சொல்லிச்சான், தேனி ராணி வந்து மாங்காய் மரத்துக்கிட்ட சொல்லிச்சான், சரி நான் போகிறேன்னு. அதனால மாங்காய் மரமும் சரின்னு ஒத்துக்குச்சான். இது என்னோட சொந்த கதை.
இந்த கதை மோஷிகாவோட சொந்த கதை. மோஷிகாவுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? அடுத்ததாக விடியல் அறக்கட்டளை நடத்தும் டாக்டர் அம்பேத்கர் இரவு பாடசாலையில் பயின்று வரும் அமுல்ராஜ் கதை சொல்ல வராங்க.
என் பெயர் அமுல்ராஜ். நான் வந்து 4ஆம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். பாடசாலை டியூஷன்லேருந்து பேசியிருக்கிறேன். சுயநலமான முயல். ஒரு ஊர்ல வந்து ஒரு சாமியார் இருந்தாராம். அந்த சாமியார் ஒரு ஆசிரமம் நடத்திட்டு இருந்தாராம். அந்த ஆசிரமத்துல நிறைய நிறைய விலங்குகள் வந்துச்சாம். அதுல ஒரு எலி வந்துச்சாம். எலி வந்து ஒரு நாள் எலி வந்துட்டு இருக்கும்போது ஒரு பூனையை பார்த்தான். பூனை அதை சாப்பிட்றதுக்காக துரத்தி துரத்தி போச்சான். துரத்தி போகும்போது அப்படியே அது அந்த பாபா கிட்ட போய் வேண்டிக்கிச்சான். பாபா பாபா, தயவு செய்து என்ன ஒரு பெரிய பெரிய பூனையா மாத்துங்க பாபா அப்படி சொன்னோடனே அவர் அவரோட மந்திர சக்தியால அதை ஒரு பூனையா மாத்தினாராம். பூனையா மாத்தி அப்புறம் அதை அந்த இன்னொரு பூனையை பயமுட்டி அனுப்பிச்சு வச்சான். அப்புறம் இன்னொரு வாட்டி வரும்போது ஒரு நரியை பார்த்துச்சான். நரியை பார்த்தாலே ஓடி ஓடி வந்துச்சு. அப்புறம் மறுபடியும் பாபா கிட்ட அது ஒரு சிறுத்தையா மாத்தி சொல்லிச்சு. அவர் மறுபடியும் அவர் சக்தியால சிறுத்தையா மாத்திட்டாரு. அப்புறம் அந்த நரியை பயமுட்டி அனுப்பிச்சிச்சு. அப்புறம் மறுபடியும் அது மனசுக்குள்ளேயே சொல்லி நல்லமா யோசிச்சு, இவர் மறுபடியும் நம்மள முயலா மாட்டிடுவாரு, எலியா மாட்டிடுவாரு, அதனால நம்ம இவரோட எல்லா சக்தியும் கேட்டு வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிச்சான். நினைச்சுதான். அப்ப நினைச்சு போய் பாபா கிட்ட கேட்டான், பாபா பாபா உங்களோட மொத்த சக்தியை என்கிட்ட கொடுத்துருங்க, அப்பதான் சக்திமானா மாறிடுவேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் பாபா அதோட சூழ்நிலத்தை தெரிஞ்சுக்கிட்டு அது மறுபடியும் முயலா எலியா மாத்திட்டாராம்.
நீங்க அமுல் பேபி மாதிரி தான் இருக்கிறீங்க. உங்க கதையும் உங்களை மாதிரி அழகா இருந்துச்சு. நம்ம சுயநலமா இருக்க கூடாதுங்கிறத அமுல்ராஜ் அழகா கதை சொன்னாங்கல்ல. மக்களே, நம்ம அமுல் பேபிக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா?
அடுத்ததாக கதை சொல்ல வராங்க கண்ணகி நகர் அக்கம் பக்கம் குழந்தைகள் பாராளுமன்றத்தில் பெண்கள் நலத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஐஸ்வர்யா.
என் பேர் ஐஸ்வர்யா, 7th படிக்கிறேன். கண்ணகி நகர் அக்கம் பக்கம் குழந்தைகள் பாராளுமன்றம் பகுதி 1. நான் பெண்கள் அமைச்சராக இருக்கிறேன். கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊர்ல ஒரு ஷேக்குன்னு ஒரு பையன் தானா. அந்த பையன் வந்து ஸ்கூல்லேருந்து சண்டை போட்டுக்கிட்டே இருப்பானா. அந்த ஒரு பையன், அந்த பையன் வந்து டெய்லிக்கு சேக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். அவன் கேட்கவே மாட்டான். லீடர் சேக்கு. அவன் இது எதுவுமே பண்ண மாட்டான். மிஸ்ஸு படிக்க சொல்லும் போது அவன் கீச்சிக்கினே இருப்பான் பேப்பரை. ஏன்டா கீக்கிறேன்னதுக்கு நான் அப்படிதான் கீப்பேன் அப்படின்னு வானான். அதனால சேக்கு சொல்வானா, இதுமாரி கீக்காத, நம்மளுக்கு தானே கஷ்டப்பட்டு இது பண்ணுறாங்க, கீக்காத, மிஸ்ஸு பார்த்தா திட்டுவாங்கன்னு வானான். அவன் கேட்கவே மாட்டான். நான் லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்து கீச்சிக்கினே இருப்பானா. அதனால மிஸ்ஸு திட்டிக்கினே இருப்பானா அவங்கள. அதனால மிஸ்ஸு கேட்பாங்களா, உங்கள் அம்மா அப்பா கஷ்டப்பட்டு தானே படிக்க விட்றாங்க, ஏன் இதுமாதிரி பண்ணலாமா, படிக்கலாம்ல, உங்கள் அம்மா கஷ்டப்பட்டு தானே பேப்பர்லாம் வாங்கி தராங்கன்னு சொல்லிட்டு சேக்கு சொல்வானா. அவன் கேட்கவே மாட்டானா, இதுவாக சொல்லினே இருப்பானா.
என்ன பெண்கள் நலத்துறை அமைச்சரே, கதை பாதியிலேயே நிக்குது. இருந்தாலும் நீங்க சொன்ன வரைக்கும் கதை ரொம்ப அழகா இருந்துச்சு. நம்ம அம்மா அப்பா எந்த பொருள் நம்மளுக்கு வாங்கி தரதா இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கி தராங்க. அதை நம்ம வீணடிக்க நினைக்க கூடாது, அதை வந்து சேமிக்க பார்க்கணும் அப்படிங்கிற கருத்தை வச்சு நம்ம பெண்கள் நலத்துறை அமைச்சர் அழகா கதை சொன்னாங்களா மக்களே? நம்ம பெண்கள் நலத்துறை அமைச்சருக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா?
ஒரு சூரிய குடும்பம் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்குங்க. அட நம்புங்க, நாம தான் அந்த சூரியன். நம்மள சுத்தி தான் எல்லாருமே எல்லாமே. இயற்கை வகுத்து கொடுத்திருக்கிற பாதையில சுத்திக்கிட்டே இருக்கிற வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. ஆனால் அந்த பாதை லேசா தடம் புரண்டா கூட. மேலும் தெரிஞ்சுக்க vannathuppoochigal வெப்சைட்ல vannathuppoochigal மின்னிதழை எடுத்து ஆதியின் தெரியாத கேள்விகளும் தெரிந்த பதில்களும் கட்டுரையை சும்மா படிச்சு பாருங்க.
மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி எமில்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2024 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன் மிட்டாய் நிகழ்ச்சி. இந்த வாரத்தோட தேன் மிட்டாய் நிகழ்ச்சியில குழந்தைகள் எல்லாரும் அருமையா கதை சொல்லிட்டு வராங்க. அந்த லிஸ்ட்ல இப்ப அடுத்ததாக கதை சொல்ல வராங்க கண்ணகி நகர் குழந்தைகள் பாராளுமன்றத்துல வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற பிரவீன்குமார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் we. Premkumar. 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் அக்கம் பக்கம் குழந்தை பாராளுமன்றம் பகுதி 1 பாதாளம் 1. நான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கிறேன். நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து ஒரு கதை சொல்ல வந்துள்ளேன். ஒரு ஊரில் வந்து ஆலமரம், வாழை மரம், ஒரு தென்னை மரம் இருந்தது. தென்னை மரம் சொல்லுது, நான் நல்லா ஹைட்டாக வளருவேன், நான் தேங்காய் நிறையா காய்ப்பேன், நல்லா தண்ணி காற்று வீசுவேன், நான் நல்லா தோட்டப்பாருமே நிறையா தருவேன் அப்படின்னுச்சு. அதுக்கு ஆலமரம் சொன்னுச்சு, உங்கள்கிட்ட நிறையா இருந்தாலும் என் கூட நிறையா ஃபேமிலி நிறையா பேர் இருக்காங்க வேறு அப்படின்னு சொன்னுச்சு. அதுக்கு வாழை மரம் சொன்னது, நம்ம கூட யார் இருக்கிறோம் இல்லை, நம்ம யாருக்கு எவ்வளோ பயன்படுறோன்னு அப்படின்னு சொன்னுச்சு. திமிரில் சொல்லி இந்த தென்னை மரம் வந்து நான் தான் இங்கே ஹைட்டு, நீங்களாம் குள்ளமாக இருக்கிறீங்க, நீங்கள் வேஸ்ட் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அதுக்கு ஆலமரமும் சொன்னிச்சு, கூட சேர்ந்து தென்னை மரம் வாழை மரமும் ஆலமரமும் சேர்ந்து சொன்னாங்க, தென்னை மரம் இவ்வளோ கோவப்படாத, நம்ம யாருக்கு எவ்வளோ ஹைட்டு எவ்வளோ இது நம்ம பார்க்கக்கூடாது, நம்ம யார் யாருக்குன்னா உதவி செய்கிறோமோ அதை பார்க்கணும். நன்றி.
உருவத்துல பெரியவங்க சிறியவங்கிறது கிடையாது, நம்ம மற்றவங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறவங்க தான் முக்கியம். இதை மையமா வச்சு நம்ம அக்கம் பக்கம் குழந்தைகள் பாராளுமன்றத்துடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான பிரவீன்குமார் ரொம்ப அழகா கதை சொன்னாங்கல்ல. நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? அடுத்ததாக கதை சொல்ல வராங்க நம்ம கண்ணகி நகர் அக்கம் பக்கம் குழந்தைகள் பாராளுமன்றத்துடைய பிரதம மந்திரியான சஞ்சனா.
என் பேர் சஞ்சனா. நான் 8th standard படிக்கிறேன். அக்கம் பக்கம் பாராளுமன்ற பகுதி 1 பாராளுமன்றம் 1ல் பிரதம அமைச்சராக இருக்கிறேன். கண்ணகி நகர்லேருந்து ஒளி விளக்கு அப்படின்ற டாப்பிக்கில் நான் இப்போ வந்து கதை சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து அது வந்து ஒரு ஊர், மலை பிரதேசம். மேல் ஊர் கீழ் ஊர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஊர் ரெண்டாக இருக்கும். அங்கே மேல் ஊரில் வந்து வெளிச்சம் அப்படின்ற பேச்சுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். கீழ் ஊர் சிட்டி கொஞ்சம் போல் இருக்கும். மேலே வந்து மலை பிரதேசன்றதால கரண்ட் ரொம்ப கிடைக்காது. அதனால கொஞ்சம் டஃப்பாக இருக்கிறதால கீழ் கிராமத்தில் போய் கரண்ட்டு கேட்டாங்க. ஆனால் அவங்க நிறைய 24 ஹவர்ஸும் கரண்ட் இருந்துக்கிட்டே இருக்கிறது வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்ததால் போய் கரண்ட்டு கேட்டாங்க, கொஞ்சம் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா. அதனால இவங்க வந்து ரொம்ப கேட்டு கேட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகி, ஆனால் அந்த ஊரில் ஒரு பையன் வந்து வெளிநாட்டில் போய் படித்து வந்த பையன், அந்த பையனுக்கு நம்மளுக்கு தான் தரமாட்டுறாங்களே, நம்மளா யோசிச்சு எடுத்தா என்ன அப்படின்னு சொல்கிற மாதிரி யோசிச்சு அந்த நீரருவி அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு நீர் அருவிலேருந்து கரண்ட் எடுத்து இப்போ அவங்க ஊருக்கும் கரண்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பஞ்சத்தில் இருந்து பாதி பேர் செத்து போனாங்க.
வெளிச்சம் இல்லாமல் இப்போ அந்த கிராமம் வந்து செழிப்பாக கீழூர் சிட்டி போல செழிப்பாக இருக்குது. அதனால கீழூர் கிராமத்துக்கு அழகாக வேஸ்ட்டு பண்ணதால் அவ்வளோ கரண்ட் அவங்களுக்கு கிடைக்கல. ஆனால் மேலூர் கிராமத்துக்கு இப்போ நிறைய கரண்ட்டு கிடச்சிக்குது. நன்றி.
நம்மளுக்கு வர ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற கருத்தை வச்சு நம்ம கண்ணகி நகர் குழந்தைகள் பாராளுமன்றத்துடைய பிரைம் மினிஸ்டர் அழகா சொன்னாங்கல்ல, நம்ம பிரதம மந்திரிக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா?
வண்ணத்து பூச்சியும் நானும். வண்ணத்து பூச்சியின் வழியோரமாய் கடந்து வந்த பாதையில் வண்ணம் நிறைந்த பட்சிகளாக குழந்தைகள் வளர்வதை உணர்வு பூர்வமாய் ஊட்டப்படுவதை நான் கவனித்தேன். குழந்தைகளின் இயல்பிற்குள் இயல், இசை, நாடகம் என மூவண்ணம் செதுக்கப்படுவதை உணர்த்திய தடமாக இயங்குகிறது. பேச்சும் வீச்சும் ஒருங்கிணைந்த படைத்தளமாகவும் சமயங்களில் சபை ஏறுவதையும் பார்த்திடலாம். கற்றல் கலையோடு கற்பனை வளத்தோடு எழும் இந்த குழந்தைகளின் வளர்ச்சி மெச்சமிக்கதாகும்.
முள்ளுக்குள்ள போட்ட வித முட்டி முட்டி முளைச்சு விடாதா?
வணக்கம், என் பேர் Thomas. Carry with love trust, அன்பினால் தாங்குவேன் அறக்கட்டளை என்ற ஒரு என்ஜிஓ வச்சு நடத்திட்டுருக்கேன். எங்கள் என்ஜிஓவில் குழந்தைகளுக்கான அமைப்பு ஒன்று உருவாக்கணும். குறிப்பாக இன்றைக்கு சுயமாக சிந்திக்கிறது குழந்தைகள்கிட்ட இல்லை, அது குழந்தைகள்கிட்ட இருந்து தொடங்கணும். அப்படிங்கிறதுனால vannathuppoochigal அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதில் பல குழந்தைகளுக்கு சுய சிந்தனை தூண்டல் முயற்சி செய்துகிட்டு இருக்கிறேன்.
முள்ளுக்குள்ள போட்ட வித முட்டி முட்டி முளைச்சு விடாதா?
மக்களே, இத்துடன் இந்த வாரத்தின் தேன்மிட்டாய் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு ஸ்பாட்டிஃபை செயலியில் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல்ல தேன்மிட்டாய் நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள். இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீசன்.